நிறைவேற்று, நிறைவேற்று. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்று.
வணக்கம். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் சங்கம் மாநில தலைவர் எஸ் ஏ சின்னசாமி தலைமையில் விவசாயிகளின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாநில பொதுச் செயலாளர் கே சுந்தரம், கோவை மாவட்ட தலைவர் என் தண்டபாணி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேற்கு மண்டல பாசன தேவைக்கு பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், உச்ச நீதிமன்ற உத்தரவுகளின்படி ஏரி, குளம், குட்டைகளை பாதுகாக்க வேண்டும், விண்ணப்பித்த ஒரு வருடத்திற்குள் பாகுபாடுகளின்றி விவசாய மின் இணைப்புகள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதிமூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநகர் தலைவர் ஞானசுந்தரம், மாவட்ட பொதுச் செயலாளர் குணசேகரன், மாவட்ட பொருளாளர் ரங்கநாதன், சூலூர் வட்டார தலைவர் ஜெகநாதன் மற்றும் சங்க நிர்வாகிகள், விவசாயிகள் உட்பட ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
இன்றைக்கு டெல்லியை சுற்றி ஹரியானா, உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் போன்ற மாநிலங்களிலிருந்து முற்றுகையிட்டு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற விவசாயிகள் மீது அடக்குமுறையை ஏவுவதை கைவிட்டு அவர்களை பேச்சுவார்த்தை அழைத்து விவசாயிகளுக்கு உரிய கோரிக்கைகளை அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அந்த போராட்டத்திற்கு தமிழக விவசாயிகள் சங்கம் தன்னுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முழு விடுபட்ட ஏரிகளுக்கும் குட்டைகளுக்கும் தண்ணீர் கொடுத்து தாமதமின்றி நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். டாக்டர் எம் எஸ் சாமிநாதன் அவர்களுடைய பரிந்துரைப்படி விவசாய விளைபொருட்களுக்கு உற்பத்தி செலவிலிருந்து குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதமாவது விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தென்னக நதிகளான காவிரி, குண்டாறு, கோதாவரி இணைப்பு திட்டத்தை தாமதமின்றி நிறைவேற்ற வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் விவசாய நிலத்தை அக்க அக்கிரமாக ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய தமிழக அரசினுடைய அந்த போக்கு, செய்யாறில் நடந்த சிப்காட்டு செய்யாறு நடந்தது. அதேபோல் இங்கே விமான நிலையத்திற்கு எடுக்கக்கூடிய, கோவை விமான நிலையத்துக்கு எடுக்கக்கூடிய அந்த அராஜகமாக விவசாயிகளுடைய ஒப்புதலின்றி விளைநிலங்களை எடுக்கக்கூடிய அந்த போக்கை தமிழக அரசு கைவிட வேண்டும். அவர்கள் மீது கை வாய் குண்டர் சட்டத்தை ஏவுவதை கைவிட்டு அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை வாபஸ் வாங்கி அந்த விவசாயிகளோட அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த குறிப்பாக தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டம், குறிப்பாக கோவை மாவட்டத்திலே வனவிலங்குகள், காட்டுப்பன்றி, யானை போன்ற வனவிலங்குகள், மயில் போன்ற வனவிலங்குகளுடைய பிரச்சனை வனவிலங்குடைய பிரச்சனை மிக மோசமான பாதிப்பை விவசாயிகளுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. விவசாயம் செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுத்து வனவிலங்குகள் கிராமத்திற்குள்ளும் பயிருக்குள்ளும் நுழைந்து விவசாயிகளுடைய உயிருக்கும் பயிருக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கையை கை தடுத்து நிறுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு முழுமையான இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கையை அரசு குறிப்பாக தேர்தல் காலத்தில் அறிவித்து பல்வேறுபட்ட ஐநூற்றி அறுபது கோரிக்கைகளை அறி வாக்குறுதிகளை அறிவித்தார்கள். எங்களை தமிழக விவசாயிகளை பொறுத்தவரையிலும் குறிப்பாக கரும்புக்கு நானூ நாலாயிரம் ரூபாய் டன்னுக்கு வழங்குவதாக சொன்னார்கள், கிடைக்கவில்லை. பாலுக்கு விளைவதாக சொன்னார்கள், கிடைக்கவில்லை. இப்படி எங்களை விவசாய விளைபொருளுக்கு எந்த விதமான ஆதாரமான விலையும் அறிவிக்கப்படாத நிலைமையிலே என்னை இன்றைக்கு விவசாயிகள் வாக்குறுதிகளை எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற நம்ப முடியாமல் ஏமாற்றத்தோடு இருக்கிறார்கள் என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே இந்த போக்கு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தியும் இந்த இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன்பாக அதற்கான அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என்று நேரத்தை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் வரக்கூடிய காலகட்டங்களில் அரசியல் ரீதியாக சட்ட பாராளுமன்ற தேர்தலில் சில முடிவுகளை நாங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் எங்கள் மீது ஏற்படும் என்ற ஒரு எச்சரிக்கை நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
தமிழக விவசாயிகள் சங்கம் ஐயா நாராயணசாமி நாமம், ஐயா நாராயணசாமி நாமம்.